துன்பம் இல்லாத வாழ்வு, தொல்லை இல்லாத வாழ்வு, கஷ்டம் இல்லாத வாழ்வு, நஷ்டம் இல்லாத வாழ்வு வேண்டும் என்று நினைக்கிறவங்க அஞ்சு தீக்குச்சியை கையில் எடுத்துக்கங்க. வரும் வெள்ளிக்கிழமை இரவு நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்யுங்க. ஒரு மேஜிக் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். முழுமையாய் தெரிந்து கொள்ள மேஜிக்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை, குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை, குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் பெருக வேண்டுமென எல்லாம் வல்ல அண்ணாமலையாரை வேண்டிக் கொள்கின்றேன். குபேரவிடத்து குபேரரின் அருளும் பெருகட்டும். புரட்டாசி மாதத்தோட கடைசி நாள் வரும் வெள்ளிக்கிழமை காலையில் உப்பு விளக்கு போடுங்கன்னு ஒரு பதிவை பார்த்துருப்பீங்க. அது ஏகாதசி சுக்கிர நாள், புரட்டாசி கடைசி நாளோட பரிகார வழிபாடு. இது அகத்திய பெருமான் சொன்ன திஷ்டியை கழித்து நேர்மறை ஆற்றல்களை நம்முள் பெருக்கக்கூடிய ஒரு வழிபாடு தான் நசிய வழிபாடு என்று சொல்லக்கூடிய திஷ்டியை போக்கக்கூடிய ஒரு வழிபாடு. கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படாதே என்று சொல்லியிருக்காங்க. அந்த கண்ணுரு என்கின்ற ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில் எல்லா கஷ்டத்தையும் நமக்கு கொடுக்கும். அதிலிருந்து போக்குவதற்கு வரும் சனி வெள்ளிக்கிழமை மாலை அஞ்சு தீக்குச்சியை எடுத்துக்கொள்ளுங்கள். தீக்குச்சியை எடுத்து இந்த புரட்டாசி மாதத்தில் என் மீது, என் தொழில் மீது, என் முகம் மீது, என் செல்வம் மீது, என் வாகனம் மீது, எனது வீட்டின் மீது, எனது உறவுகள் மீது இருக்கக்கூடிய திஷ்டிகள் அத்தனையும் காணாமல் போகட்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். போகணும்னு வேண்டிட்டு ஓம் ரிங் நசி நசி பதினாறு முறை சொல்லிட்டு தீக்குச்சியை எடுத்து இப்படி பத்திக்கங்க. பத்திட்டு எட்டு முறை வலதுபுறமா, எட்டு முறை இடதுபுறமா சுத்துங்க. சுத்தும் போது ஓம் ரிங் நசி நசின்னு சொல்லுங்க. இப்போ நான் உங்களுக்கு சுத்துறேன், நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் ரிங் நசி நசி, ஓம் ரிங் நசி நசி, ஓம் ரிங் நசி நசி, ஓம் ரிங் நசி நசி அப்படின்னு எட்டு எட்டு முறை சுற்றி திஷ்டியை கழிங்க. உங்களோட திஷ்டியும் கழியட்டுன்னு நான் பிரார்த்தனை செய்கிறேன். அதற்கப்புறம் கையளவு கல்லுப்பை எடுத்து குளிக்கிற தண்ணியில் போட்டு குளிச்சுட்டு நெற்றி நிறைய திருநீர், நல்லா குளிர்ச்சியாக திருநீரை போட்டுட்டு ஓம் நம சிவாய நம நம சிவாய அண்ணாமலையானுக்கு அரோகரா, ஓம் நம சிவாய நம நம சிவாய அண்ணாமலையாருக்கு அரோகரா என்கின்ற அற்புத மந்திரத்தை ஒரு இருபத்தி ஏழு முறை உணர்வுபூர்வமாக சொல்லிட்டு நைட்டு படுக்க போகும்போது ஒரு பிரியாணி இலையில இதே ஓம் ரிங் நசி நசின்னு எழுதி எரிச்சிட்டு அகத்திய பெருமானுக்கும் அண்ணாமலையாருக்கும் நன்றி சொல்லிட்டு உறங்குங்கள். நிம்மதியான உறக்கம் கிடைக்கும், மன தெளிவு கிடைக்கும், மன தைரியம் கிடைக்கும். அடுத்த நாள் பிறக்கக்கூடிய ஐப்பசி ஒன்று உங்களுக்கு எல்லா ஐஸ்வர்யத்தையும் வாரி வாரி அள்ளி அள்ளி தரும்.
ஸோ இந்த அற்புதமான தெய்வீகமான திஷ்டி தோஷ பரிகார வழிபாட்டை வரும் வெள்ளிக்கிழமை மாலை நமது அன்பர்களும் நண்பர்களும் செய்யுங்கள். அடுத்த நாளிலிருந்து அற்புதங்கள் அத்தனையும் உங்கள் வாழ்வில் ஏற்படும். அனைவரும் இதை பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வரும் சனிக்கிழமை தன திரியோதசி சிறப்பு பதிவு ஆல்ரெடி அனுப்பியிருக்கேன். பின்னாடி வீடியோவில் போய் பார்த்துட்டு அன்றைய தினத்தில் கண்டிப்பாக சில சூட்சம பொருட்களை மூணு பொருளை வாங்க சொல்லியிருக்கேன். வாங்கி வீட்டில் வையுங்க. ஐம்பது ரூபா தான் செலவு, அற்புதங்கள் ஏற்படும். அன்றைய தினத்தில் நான் கோயம்புத்தூரில் உங்களுக்காக அக்ஷயம் டிவைன் சென்டரில் வாங்கக்கூடிய எல்லா ஆன்மீக சூட்சம பொருள்களுக்கும் ஸ்பெஷல் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்ஸ் இருக்குது. தேவைப்படுறவங்க தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஆன்மீக சூட்சம பொருட்களை வாங்கி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அனைவருக்கும் தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளி முதல் அற்புதங்கள் நிச்சயம்.